நம்முடைய பழைய நண்பர்களாம் வரலாம் அப்படின்னு திரு மோடி சொல்றாரு, என்ன அர்த்தம் அதுக்கு?
பழைய நண்பர்கள்னு பார்க்கும்போது திமுகவும் பழைய நண்பர் தான், அதிமுகவும் பழைய நண்பர் தான். அவர் மீன் பண்ணுறது அதிமுகவும் பாமகவும் மீன் பண்றாரு. ஆக்சுவலாக இல்லை, ஒரு போஸ்ட் எலெக்ஷன்ல வந்து bjp வந்து திமுகவுக்கு வலைவீசுறதுக்கான வாய்ப்புகள் வருமோ. பட் ஒருவேளை மோடி வேண்டாம், நம்ம நிதிஷ் கட்கரியை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரா கொண்டாடலாம்னு ஒரு எண்ணம் RSS இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இப்போ stalin சொல்றதை நீங்க அதோட கம்பேர் பண்ணி பாருங்க. இல்லை, அந்த சிறுபான்மையோர் ஓட்டுமே இங்க வந்து பலவிதமா பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. dhinakaran பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் dhinakaran ரொம்ப செல்வாக்கோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் dhinakaranக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறதா ஒரு கணிப்புகள்லாம் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். dhinakaran நிச்சயமா திமுக வர வேண்டிய ஓட்டை பிரிப்பார். மோடி வேற பாஜக ஏன் சொல்றீங்க? பாஜகவோட நீங்க நேரடியாக சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஏன் சொல்லல?
வணக்கம் எம் தமிழ் நண்பர்களே, திமுக அதிமுகவுக்கு வலை வீசுகிறதா பாரதிய ஜனதா கட்சி? கூட்டணி எவ்வாறு அமையும்? இதற்கு பத்திரிகையாளர் திரு பிரியனுடைய பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
திமுக அதிமுகவுக்கு வலை வீசுதா பாரதிய ஜனதா கட்சி?
இல்லை, ஒரு தேசிய கட்சிகள் வந்து ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு ரீஜனல் பார்ட்டிஸோட ஒரு கூட்டணி வச்சுக்கிறதுன்ற விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து பாஜகவோ இல்லை காங்கிரஸோ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிறதையும் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். நம்ம இப்போ இந்த வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட கிட்டத்தட்ட ஓரளவுக்கு திமுக வந்து ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடாது. ராகுல் காந்தி பிரதமராக ஏற்றுனதுனால அது ஓரளவுக்கு அவங்க தேர்தலில் ஒருங்கிணைந்து போட்டி போடுவாங்கன்றது ஓரளவு தெளிவாயிட்டது ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். மற்ற கட்சிகள்லாம் இவங்க கூட வருவாங்களா இல்லையான்றது இனிமே தான் தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம
நம்முடைய பழைய நண்பர்களாம் வரலாம் அப்படின்னு திரு மோடி சொல்றாரு, என்ன அர்த்தம் அதுக்கு?
இல்லை, அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அதில் ஆக்சுவலாக இப்போ அமித்ஷா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆகஸ்ட் மாதம் வந்தபோது என்ன சொன்னார்னா வந்து அக்டோபருக்கு அப்புறம் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்போம் தமிழ்நாட்டில்னு சொன்னார். பட் அவர் எதிர்பார்த்த மாதிரியான கட்சிகள் வந்து அவர் கூட யாரும் பேசலையா, இல்லை யாருமே ஓப்பனாக வந்து நாங்கள் பாஜகவோட கூட்டணிக்கு போகிறோம்னு சொல்லலை. பட் ஆனால் ஒரு பார்வை தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததுன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்ச அந்த அமையிற இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவுடைய கூட்டணி வரும் அப்படின்ற ஒரு பார்வை பொதுமக்கள்கிட்ட இருந்தது. அவங்க அரசு ரீதியாக நாங்கள் இணக்கமாக இருக்கோம், கட்சி ரீதியாக இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னால் கூட அதுலேயே சில மந்திரிகள் வந்து சில அமைச்சர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி போகலாம்னு, சில பேர் வந்து இல்லை பாஜகவோட கூட்டணி வச்சா தற்கொலைக்கு சமம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடு இருந்து நேற்று வந்து எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா நாங்கள் நல்லது செய்கிறவங்களோட கூட்டணி அமைப்போம், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறவங்களோட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மோடி எதுக்காக அப்படி சொன்னார்?
அதுதான் விஷயம் இருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, பாஜக அதிமுக கூட்டணி அமைட்டு பழைய நண்பர்கள்னு பார்க்கும்போது திமுகவும் பழைய நண்பர் தான், அதிமுகவும் பழைய நண்பர் தான், மதிமுகவும் பழைய நண்பர் தான், பாமகவும் பழைய நண்பர் தான், பழைய நண்பர் தான் அவங்களுக்கு. இப்படி இருக்கும்போது நீங்கள் அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணி அமைக்குன்ற ஒரு பேச்சு வந்திருந்த போது நடுவில் ஒரு சின்ன டெவலப்மெண்ட் ஒன்று நடந்தது. நீங்கள் ரொம்ப கடுமையாக வந்து அதிமுகவை குறை சொல்லிக் கொண்டிருந்த அல்லது விமர்சனம் செய்து கொண்டிருந்த டாக்டர் ramadoss பட்ஜெட் கவர்னர் உரையின் போது அவருடைய விமர்சனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மயிலிறகு வருடி கொடுக்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை தான் வந்து அதிமுக மேல வச்சார். அந்த வச்சதுக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாமகவும் அதிமுகவை நோக்கி போகிறதா, ஏன்னா பாமக வந்து திமுக சைடில் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வரும்போது அதிமுக சைடில் போகிறதா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது ஸோ பாமக வந்து பாஜகவோட பழைய நண்பர்.
மோடி சொன்னதுக்கு நோக்கம் என்ன?
இல்லை, அதான் சொல்ல வரேன், அந்த பாயிண்ட் தான் நான் வரேன்.
திமுக அதிமுக வலை வீசி,
திமுக அதிமுகவுக்கு வலை வீசுறதுன்றது வந்து பழைய நண்பர் சொன்னதால நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்க. ஆக்சுவலா இப்போ அவர் சொன்ன பழைய நண்பர்ன்றது பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட ஃபைனலைஸ் பண்ணிட்டதுனால அவர் சொன்ன பழைய நண்பர்கள் யாருன்னா அவர் மீன் பண்ணது அதிமுகவும் பாமக மீன் பண்றாரு ஆக்சுவலா வந்து.
ஒருவேளை திரு மோடியை திமுகவுக்கு வலை வீசி இருந்தா அது வேண்டாங்கிற மாதிரி சொல்றீங்க நீங்க.
இல்ல திமுகவுக்கு ஒரு வலை வீசுற சூழல் இப்ப இல்ல. ஒரு போஸ்ட் எலெக்ஷன்ல வந்து bjp வந்து திமுகவுக்கு வலை வீசுறதுக்கான வாய்ப்புகள் வருமோ. பட் ஆனால் இமீடியட்டா நேற்று வந்து stalin அந்த மருத்துவர் அறிக்கை கொடுத்துக்கிறது நீங்க பார்த்துருக்கலாம் நீங்க. ஏன்னா பழைய நண்பர் ஒரு பொதுவாக சொன்னதுனால அவர் வந்து stalin உடனே அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் வந்தது. இதே அறிக்கை வந்து பாமக இருந்து வரலன்னு நீங்க பார்க்கலாம். பட் மதிமுக வந்திருக்கு, நாங்க பாஜகவோட கூட்டணி சேர மாட்டோம்ட்டு. பட் பாஜகவோட எண்ணம் என்னன்னா பழைய நண்பர்கள் அவங்க சொன்னது வந்து அதிமுக பாமகவை அவங்க கூட்டணி கொண்டு வருது அப்படின்ற எண்ணம் தான் இருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். அதை நோக்கி தான் அது போயிட்டு இருக்கு தமிழக அரசியல்.
திரு stalin அறிக்கை விட்டதா சொல்றீங்க. மோடி தலைமையிலான பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு stalin சொல்றாரு. ஏன் மோடி தலைமையிலான அப்படின்னு சொல்றாரு?
இல்ல, அது stalin ஐ பொறுத்த மட்டும் 2-3 கொஞ்சம் ஃபேக்சுவலாக கொஞ்சம் தவறான ஒரு கருத்தை சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏன் வந்து வாஜ்பாய் பேரை வந்து அவர் பயன்படுத்தினார் stalin அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா மோடி அதை பயன்படுத்தினார். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாஜ்பாய் அவர்கள் வந்து ஒரு பிராந்திய உணர்வுகளை மதிச்சு மாநில கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டாரு. ஸோ அந்த கலாச்சாரத்தை நாங்கள் ஃபாலோ பண்றோம், வாஜ்பாய் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றோம்ட்டு மோடி சொன்னார். அதனாலதான் வந்து stalin வந்து வாஜ்பாய் பேரை சொல்லி ஒரு அறிக்கை விட வேண்டியதாயிடுச்சு. ஆக்சுவலா வாஜ்பாய் மோடி வந்து வாஜ்பாய் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு stalin வந்து, நாங்க வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் அடிப்படையில் கூட்டணி வச்சோம், அப்புறம் வந்து மதவாதம் பேசியதால் பிரிந்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார் stalin. பட் அது தவறான ஒரு கருத்து. அவங்க வந்து திமுக வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்து வெளில வந்ததுக்கு காரணம் மதவாதம் கிடையாது. மதவாதம்னா அவங்க வந்து 2002 குஜராத் கலவரம் போதே அவங்க வெளியில வந்திருக்கணுமே, அது கிடையாது. ஆக்சுவலா வந்து 2003 நவம்பர்ல முரசொலி மாறன் இறந்து போறார். 2003 டிசம்பர்ல பாத்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு முன்னாடி பொட்டாவை எதிர்த்து திமுக போராட்டம் நடத்துறாங்க. அப்போ வந்து வெங்கையா நாயுடு ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்க வந்து என்டிஏ கவர்மெண்ட்ல நீங்க ஒரு உறுப்பினராக இருக்கீங்க, மத்திய அரசு எதிர்த்து நீங்க எப்படி போராட்டம் நடத்துறீங்க ஒரு கேள்வி கேட்கும்போது அப்பதான் வந்து kalaigar வந்து என்ன பண்றாரு, அவருடைய மந்திரிகளை வந்து வித்ட்ரா பண்றார். டிஆர் பாலு ராஜா ஆனா வந்து மந்திரி சபையிலிருந்து விலகுறாங்க. அதுதான் பாஜக வந்து வெளியில வரதுக்கான முதல் காரணம். அந்த சமயத்துல வந்து மதவாதம்னு சொல்லி அவங்க வெளியில வரவே இல்லை. மதவாதம் சொல்லி வந்திருந்தாங்கன்னா 2002 குஜராத் கலவரத்தின் போதே அவங்க வெளியில வந்திருக்கணும், வரல. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. பாஜகவோட கூட்டணி இருக்கும்போது 99ல kalaigar சொன்ன ஒரு முக்கியமான காரணம், ஊழலை விட மதவாதம் வந்து பெருசு இல்லைன்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொன்னார். ஊழல் தான் ஒழிக்கப்பட வேண்டியது, மதவாதம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. மதவாதமும் மோசமான விஷயம் தான், பட் ஊழல் அதை விட மோசமான விஷயமா இருக்குன்னு சொல்லி தான் பாஜகவோட கூட்டணி வச்சாங்க 99ல.
99ல.
ஸோ நீங்க வந்து ஒரு கூட்டணி வைக்கும் போது பல காரணங்களை சொல்லி நீங்க கூட்டணி வைக்கிறீங்க, பிரியும் போது பல காரணங்கள் சொல்லி பிரியுறீங்க. இதுதான் வந்து stalin நேற்று வந்து ஃபேக்சுவலா அவர் சொன்ன ஒரு தவறான விஷயம். அதனால தான் சொல்றேன், போஸ்ட் எலெக்ஷன்ல வந்து இப்போ வந்து காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தான் இந்த எலெக்ஷன் சந்திப்பாங்க.
நீங்க stalin சொன்ன அறிக்கைகளில் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் இருக்குன்னா அது நிலைப்பாடுகள் பற்றின ஒரு குழப்பத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மோடி தலைமையிலான bjpயுடன் கூட்டணி இல்லை அப்படின்னா வேற யாராவது ஒரு பிரதமர் வேட்பாளராக bjp அறிவித்தால் அவர் திமுக கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதில் தான் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சமீப காலத்தில் இந்த 3 மாநில தேர்தல்களில் வந்து குறிப்பாக இந்தி பேசும் மாநிலங்களில் பாஜக வந்து தோல்வியை தழுவிய பிறகு பாஜகக்குள்ளேயே சில குரல்கள்லாம் எழுந்திருக்கு. நிதிஷ் கட்கரி போன்றவர்கள் வந்து அமித்ஷாவோட தலைமையை வந்து கேள்வி கேட்கிற மாதிரியும் இப்போ கொஞ்சம் கடுமையான விமர்சனங்களை வைக்கிற மாதிரியும் விஷயங்களை நம்ம கடந்த காலத்தில் சமீபத்தில் பார்த்தோம் நம்ம. ஸோ RSS என்ன மாதிரியான திங்க் பண்றாங்கன்னு தெரியல. அவங்க வந்து ஒருவேளை பாஜக வந்து கூட்டணி அரசாங்கம் தனி மெஜாரிட்டி வரல, ஒரு கூட்டணி ஒரு 10 கட்சி கூட்டணியோட வர வேண்டியிருக்கு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்பொழுது ஒருவேளை மோடி வேண்டாம், நம்ம நிதிஷ் கட்கரியை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரா கொண்டு வரலாம்னு அவங்க ஒரு எண்ணம் RSS இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்பொழுது இப்போ stalin சொல்றதை நீங்க அதோட கம்பேர் பண்ணி பாருங்க. மோடி இல்லாத ஒரு சூழல்ல மோடி இல்லாத பாஜக, அப்ப நிதிஷ் கட்கரி ஒரு பாஜக போஸ்ட் எலெக்ஷன்ல ஏதோ அவங்களுக்கு ஒரு 10 இடம் தேவைப்படுது, ஆதரவு தேவைப்படுது அப்படின்னா திமுக ஏன் கொடுக்காது? ஒரு நிலையான கவர்மெண்ட் தேவை, மறுபடியும் எலெக்ஷன் சந்திக்க வேண்டிய நிலைமை வந்து என்ன பண்றது? சரி, ஒரு குறைந்தபட்ச திட்டத்தின் அடிப்படையில் நம்ம ஆதரிப்போம்ன்ற மாதிரியான ஒரு நிலை ஏன் வரக்கூடாது அரசியல்?
நீங்க இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்றீங்க. தேர்தலுக்கு பிறகு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து போட்டியிட்ட திமுக தேர்தலுக்கு பிறகு bjpயுடனும் அணி அமைக்கலாம் அப்படி நிலையை எடுக்குமா?
இல்லை, இது வந்து உங்களுக்கு இந்த கூட்டணி அமைக்கிறது வந்து ப்ரீ எலெக்ஷன் அரேஞ்ச்மெண்ட்ன்றது வந்து அது கூடிய வரையும் வந்து எல்லா கட்சியும் கூடிய வரையும் ஆனர் பண்ணதான் விரும்புவாங்க போஸ்ட் எலெக்ஷன்லையும். ஆனால் காங்கிரஸ்க்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பே கிடைக்கல. அது என்னதான் வந்து நீங்க எவ்வளவு கட்சிகள் சேர்ந்தாலும் அது வந்து அந்த மேஜிக் ஃபிகர் 274 இடங்களை அது அடைய முடியாதுன்ற போது பாஜக இருக்கு. நீங்க முக்கியமா இந்தியாவில் மற்ற இடங்கள்லாம் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி ஆகட்டும், எஸ்பி ஆகட்டும், பிஜேடி ஆகட்டும், எல்லாருமே வந்து காங்கிரஸ் bjp ரெண்டுத்துலேருந்தும் விலகி நிற்கிறாங்க. நாளைக்கு போஸ்ட் எலெக்ஷன்ல வந்து அவங்க எப்படிப்பட்ட முடிவுகள் எடுப்பாங்க, எந்த கவர்மெண்ட் அமையும் நம்ம சொல்ல முடியாது. அப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு ஏரியா பிளே பண்ண வேண்டிய விஷயம் வந்து எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும், அதிமுகவுக்கும் இருக்கும், அது அதிமுகவுக்கும் இருக்கும்.
நேரடியாக திரு stalin bjp கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலாமே. அப்படி இல்லாம மோடி தலைமையிலான bjp கூட்டணி இல்லை என்று சொல்வதன் மூலம் இப்போவே தமிழக வாக்காளர்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரா இல்லையா?
அது ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுடன் கூட்டணி, இப்போ dhinakaran எடுத்துக்கோங்க, என்னுடைய வாழ்நாளில் நான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு பதிவு பண்ணியிருக்காரு அவரு. ஆனா அது மாதிரி சொன்ன அரசியல்வாதிகள் எல்லாம் பல தடவை மாறி இருக்காங்க. 99 பாராளுமன்ற தேர்தலும் போது jayalalithaa அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் வாழ்க்கையில பெரிய தவறு பண்ணிட்டேன், இனிமே நான் பாஜகவோட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. 2004 பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. ஸோ அரசியலில் வந்து நீங்க வந்து சில ஒரு எஸ்கேப் கிளாஸ் வச்சு தான் நீங்க பேச வேண்டியிருக்கு பல இடங்கள்ல. அந்த ஏன்னா நாளைக்கு நேற்று இப்படி சொன்னீங்களே, அன்னைக்கு இப்படி சொன்னீங்களேன்னு இப்போ நிறைய பேர் கேட்கும்போது, இல்லையே நாங்கள் அன்னைக்கே நாங்கள் வேற விதமாக சொல்லியிருக்கோமே, நீங்க வேற ஒரு விஷயத்தை எடுத்து காமிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வரும்போது இது தேவைப்படும். மோடி இல்லாத அப்படின்ற போது மோடி, அப்ப மோடி இல்லாத நிதிஷ் கட்கரி இருக்கிற, இல்ல வேற யாராவது பியூஷ் கோயல் இருக்கிறன்னு வச்சுக்கலாம் நீங்க.
ஆனா திரு stalin, நீங்க சொன்ன மாதிரி திரு stalin ஓ வேறு அரசியல்வாதிகளோ எந்த ஒரு சமயத்திலும் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு இருந்தாலும் கூட தேர்தலுக்கு முன்னாலேயே திரு stalin மோடி இல்லாத பாஜக கூட்டணி அப்படிங்கிற ஒரு லீடை ஏன் கொடுக்கணும்?
அதுதான் காரணம். ஏன்னா போஸ்ட் எலெக்ஷன் சீனரியோ இந்தியாவில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. வரப்போற எலெக்ஷன் முக்கியமான விஷயம். இதுல வந்து தனிப்பட்ட கட்சி காங்கிரஸோ bjpயோ தனிப்பட்ட முறையில வந்து ஒரு மெஜாரிட்டி பெறுவது என்பது கொஞ்சம் கடினமான விஷயம்ன்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்கும்பொழுது எல்லா மாநில கட்சிகளும் பிளே பண்ண விரும்புறாங்க பின்னாடி போஸ்ட் எலெக்ஷனுக்கு பின்னாடி.
திரு stalin இருந்த பேச்சு காங்கிரஸை குழப்பமா குழப்பாதா?
காங்கிரஸ் வந்து அவங்க இதுவரையும் தெளிவா இருக்காங்க. எலெக்ஷனுக்கு அவங்க dmk போறாங்கன்ற அளவுக்கு தெளிவா இருக்காங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன ஆகுன்றது அவங்களுக்கும் தெரியாது, திமுகவுக்கும் தெரியாது. அப்ப இருக்கிற பொசிஷனை பொறுத்து அது இருக்கு. ஆக்சுவலா வந்து இல்ல, வாக்காளர்கள் கண்டிப்பா யோசிப்பாங்க இந்த விஷயத்துல.
வாக்காளர்களை குழப்பமா குழப்பாதா?
வாக்காளர்கள் யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, சரி திமுக காங்கிரஸ் நம்ம பொறுத்த மட்டும் எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க கூட்டணியா இருக்காங்க, நாளைக்கு ஒருவேளை காங்கிரஸ் வந்தாலும் வரலாம்ன்ற இடத்துல அவங்க இருக்கலாம். ஆனா சில வாக்காளர்கள் இது குழப்பக்கூடும். ஏன்னா இந்த நாட்டுல யார் எதை குழப்புவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆர்கே நகர் எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி வந்து kalaigar ஐ பார்த்துட்டு போனது வந்து ஆர்கே நகர்ல இருக்கிற மைனாரிட்டியை கொஞ்சம் குழப்பித்தது உண்மை. ஏன்னா மைனாரிட்டி ஓட்டு திமுக அப்ப கிடைக்கலங்க. ஸோ எந்த விஷயம் எப்படி போய் யாரை குழப்பம்னு சொல்ல முடியாது. ஆனால் திமுக தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமாக இனிமேல் அது கிளாரிஃபை பண்ணலாம். இனிமேல் வரப்போற பிரச்சாரத்தில் நாங்கள் போஸ்ட் எலெக்ஷனோ ப்ரீ எலெக்ஷனோ எங்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் பாஜகவோட மோடி தலைமையோ எந்த தலைமையோ யார் கூட்டணியே கிடையாதுன்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் stalin உக்கு இருக்கு.
நீங்க ஆர்கே நகர் தேர்தலில் சிறுபான்மையினர் திமுக இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்கன்னு சொல்றீங்க. இனி வருகின்ற மக்களவை தேர்தலையும் திமுகவோட திரு stalin உடைய இந்த நிலைப்பாடு காரணமாக சிறுபான்மையினர் கூட இருப்பாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
இல்ல, அந்த சிறுபான்மையோர் ஓட்டு தான் இங்க வந்து பலவிதமா பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. dhinakaran பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் காங்கிரசும் திமுகவும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மெஜாரிட்டி ஆஃப் சிறுபான்மையோர் ஓட்டு இவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்களை எதிர்கட்சிகள் பயன்படுத்திப்பாங்க. இப்போ மற்ற கட்சிகளோட விமர்சனம் இப்ப எப்படி வைக்கிறாங்க திமுக மேல, இவங்களை நம்ப முடியாது, இவங்க போஸ்ட் எலெக்ஷன் எப்படி வேணா போவாங்க, எதுக்கு மோடி தலைமையிலான அப்படி சொல்லியிருக்காங்க, பொதுவா பாஜகவுன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? சோ அது மாதிரிலாம் கேட்கும் பொழுது இந்த கன்ஃபியூஷனை வந்து எதிர்கட்சிகள் உருவாக்கும் பொழுது சிறுபான்மையோர் கொஞ்சம் குழப்பம் தானே செய்வாங்க. ஆனால்
சிறுபான்மை இப்ப யார் பக்கம் அதிகம் போவாங்க? இந்த dhinakaran பக்கமா அதிமுக பக்கமா?
இப்ப இருக்கிற சூழல்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி நம்பக்கூடும். ஆனால் இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க திமுகவுக்கு எதிராக வைக்கப்படுற பிரச்சாரங்கள் காரணமாக அதுக்கு கொஞ்சம் ஓட்டுகள் வந்து கரைந்து போகலாம், திமுக விட்டு வந்து கரைந்து போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
யார் பக்கம் சிறுபான்மை போவாங்க?
நிச்சயமா dhinakaran பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவங்க பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கும்போது நிச்சயமா dhinakaran ஒரு மூன்றாவது அணியா இருக்கும்போது அவர்கிட்ட போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
சிறுபான்மை dhinakaran பக்கம் போவாங்க.
இல்ல, ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இந்த சாய்ஸை விட்டு அடுத்த சாய்ஸ் அவர் தான் இருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி அமைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதிமுக பாஜக பாமக கூட்டணின்றது அது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியா இருக்குன்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதுல ஒரு என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, அதிமுக இருக்கிற பல பேர் அதை விரும்பல, அதனால பாஜகவிலே என்ன சொல்றாங்க, நீங்க தனியா நில்லுங்க, போஸ்ட் எலெக்ஷன்ல வந்து நீங்க ஆதரிங்கன்னு பாஜக சொல்ற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் பாஜக இதுக்கு எப்படி ஒத்துப்பாங்க? உதாரணமா 46% ஓட்டு வந்து 2014 பார்லிமெண்ட்ல jayalalithaa இருந்தது. அது இப்போ ரெண்டா பிரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 25% 22, 23% எடப்பாடி கிட்ட இருக்கு வச்சுக்கோங்க. பிஎம் கிட்ட ஒரு 6% 30% ஓட்டு, பாஜக ஒரு 6-7% ஓட்டு வச்சுக்கோங்க, 35. அது வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு வலுவான கூட்டணியா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் வெறும் வந்து அதிமுக பாமக தனியாக நிற்க வச்சுட்டு கூட்டணி வச்சுட்டு பாஜக தனியாக போட்டி போட்டால் ஒரு இடங்களில் கூட வின் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை பாஜக விரும்பாது. நாங்கள் உங்க கூட நீங்க போஸ்ட் எலெக்ஷன் ஆதரிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய ஓட் பேங்க்னால எங்களுக்கு பலன் இருக்கணும். நாங்க தனியா எப்படி நின்று தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில கூட ராதாகிருஷ்ணன் வின் பண்ணலன்னா அப்புறம் என்ன இருக்கு? ஸோ அவர் வின் பண்றதுக்காக உங்க கூட்டணி எங்களுக்கு அவசியம் தான் அவங்க வலியுறுத்துவாங்க. அதனால அதிமுகவை தனியா நிற்க வச்சுட்டு நீங்க போஸ்ட் எலெக்ஷன் வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எப்பாடுபட்டாலும் அவங்க ட்ரை பண்ணி, ஏன்னா ரெண்டு ரீஜனல் பார்ட்டியில ஒரு ரீஜனல் பார்ட்டியோட பாஜக காங்கிரஸ் வந்து திமுக இருக்கிறதுனால இவங்க அதிமுக வரதுக்கான மேக்சிமம் முயற்சிகள் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்பொழுது அவங்க தனியா விட்டுட்டு நீங்க போஸ்ட் எலெக்ஷன்ல வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க,
அப்படி இருக்க பட்சத்துல அதிமுக பாஜக பாமக கூட்டணி அமைச்சா சிறுபான்மையினர் அதிமுக பாஜக கூட்டணி விலகிடுவாங்கல்ல?
விலகிடுவாங்க. டெஃபினட்டா வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த இப்போ 100% வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு 10% தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. மீதி 90% வந்து அந்த ஓட்டுகள் வந்து மெஜாரிட்டி திமுகவுக்கும் dhinakaranukkum பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி அந்த அது இழக்க அதிமுக விரும்புமா?
அதிமுகவுக்கு பாஜகவோட சேரும்போது அந்த நிலைமை வரதான் செய்யும். அவங்க வந்து மற்ற இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணுவாங்க. அவங்க இந்துத்துவ பிரச்சாரத்தில் மற்ற ஹிந்துஸ் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுவாங்க. சில தொகுதிகளை குறிப்பாக குறி வைப்பாங்க. உதாரணமாக கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருக்கலாம். சில ஏரியாக்களில் வந்து பாஜக இந்துத்துவ செல்வாக்கு இருக்கலாம். பாமகவுக்கு ஒரு 6 தொகுதிகளில் நல்ல கோர் ஓட் பேங்க் இருக்கு, அதை பயன்படுத்தி 2 தொகுதிகளில் வரலாம். அதனால இதெல்லாம் வந்து இப்போ அவங்க இவங்க எப்படி கன்சாலிடேட் பண்ணாங்கன்னா அவங்க இந்துத்துவ ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணுவாங்க.
ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கிற பட்சத்தில் மத்தியில் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது, மாநிலத்தில் அதிமுக ஆட்சியில் இருக்கிறது. இந்த சமயத்தில் 2004 ஆனது போல ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஓட்டு ரெண்டு கட்சிகளுமே ஒரு இடம் கூட கிடைக்க முடியாத சூழ்நிலை தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இது நிச்சயமா இந்த நீங்க சொல்ற விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த இரண்டு ஆட்சிகளுக்கும் இடையிலான போக்கு, இடையிலான எதிரான ஒரு ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து பங்கு போட்டுக்கிறதுல மறுபடியும் dhinakaranukkum திமுகவுக்கும் ஒரு போட்டி வரும். அதுல நடுவில்
dhinakaranukkum திமுக போட்டி வந்தால் யார் பலம் பெறுவார்கள்?
இல்லை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உதாரணமா பாத்தீங்கன்னா dhinakaran ரொம்ப செல்வாக்கோடு இருக்கிறது பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் dhinakaranukku ஒரு செல்வாக்கு இருக்கிறதா ஒரு கணிப்புகள்லாம் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இது 17 பாராளுமன்ற தொகுதிகள் இங்க இருக்கு, 106 சட்டமன்ற தொகுதிகள் இதுல இருக்கு. போன வாட்டி பார்த்தீங்கன்னா 45 தொகுதிகள் தான் வந்து திமுக வந்திருக்கு, 61 தொகுதிகள் அதிமுக வந்திருக்கு. ஸோ இந்த 17 பாராளுமன்ற தொகுதிகளில் திமுகவுக்கும் dhinakaranukkuமான போட்டி பலமா இருக்கும்பொழுது ஓட்டுக்கள் அங்கே பிரியும் போது பல விதமாக இப்போ புது பிளேயர்ஸ்லாம் வேற வராங்க. கமல் வராரு, கமல் வரும்போது அவர் எப்படி ஓட்டை பிரிப்பார் சொல்ல முடியாது. ஸோ அதிமுக அணி ஒரு பக்கம் ஓட்டை பிரிக்கும், ஸோ dhinakaran ஒரு பக்கம் ஓட்டை பிரிக்கும் பொழுது அரசுக்கு எதிரான இரண்டு கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஓட்டுகள் ஒரே இடத்துல போய் குவியும்னு சொல்றது வந்து நம்மளால உறுதியாக சொல்ல முடியல. அதனால திமுக வெற்றி வாய்ப்பே கூட ரொம்ப போராடி எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ண வேண்டியதா இருக்கு. மக்கள் நம்பணும், இந்த ரெண்டு ஆட்சிக்கு எதிரான ஒரே கட்சி வந்து திமுக மட்டும்தான், மற்றவங்க எல்லாம் வந்து நம்ப முடியாதவங்கன்னு மக்கள் நம்பணும் ஆக்சுவலா. அப்பதான் எல்லா ஓட்டும் அவங்களுக்கு போகும். அது ரொம்ப கஷ்டமான காரியம் ஆக்சுவலா.
dhinakaran யார் ஓட்டு பிரிப்பாரு?
dhinakaran நிச்சயமா திமுக வர வேண்டிய ஓட்டை பிரிப்பார். மைனார் அதிமுக எதிரான ஓட்டை பிரிப்பார். அதே மாதிரி நடுநிலை மக்களோட திமுகவுக்கு போடலாம் நினைச்சவங்களோட ஓட்டுகளை பிரிக்கக்கூடும் அவர். ஏன்னா திமுக மேல அவர் பல குற்றச்சாட்டுகள், காங்கிரஸ் கூட இருக்கிறதுனால ஸ்ரீலங்கன் இஷ்யூ, ஊழல் இஷ்யூ, பல விஷயங்கள் எடுத்து பேசக்கூடும். dhinakaran மேலேயும் குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடும். dhinakaran மேலேயும் திமுக பல குற்றச்சாட்டுகள். இனி வரும் காலத்துல திமுகவுக்கும் தினகரனுக்குமான மோதல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமா இருக்கு.
உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அகிலேஷ் யாதவ் கூட்டணி அமைச்சிட்டாங்க. இதன் மூலம் bjpக்கு ஒரு கணிசமான பாதிப்பு ஏற்படுற வாய்ப்பு இருக்கு. அப்படி சமயத்தில் உத்தரப்பிரதேச அதிக இடங்களை வெல்லாத பட்சத்தில் நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக தனி பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பில்லை. அந்த கூட்டணியே மிக குறைந்த அளவுக்கான பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும்.
இல்லை, நிச்சயமா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த மட்டும் இப்போ அவங்களும் வந்து ஒரு ப்ரீ எலெக்ஷன் முன்னாடி வந்து ப்ளே பண்ணுறாங்க. அகிலேஷ் யாதவும் இவங்களும் வந்து மாயாவதியும் ஏன் வந்து காங்கிரஸை சேர்க்கலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா காங்கிரஸை சேர்த்தாங்கன்னா நாளைக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக காங்கிரஸ் வரும்போது ராகுல் காந்தியை நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. 80 பாராளுமன்ற தொகுதியில் உள்ள அந்த இது வந்து ஒரு தீர்மானிக்கக்கூடிய லெவலில் இருக்கு. அவங்க அதிக இடங்களில் வெற்றி பெற்றாங்கன்னு நீங்க சொல்ற மாதிரி பாஜகவே வந்து தனிப்பெரும் எதிர்பார்க்கிற இப்போ 273 இருக்கு, அது வந்து 240 ரூபாய் 200 வருமோன்னு சொல்ல முடியாது ஆக்சுவலா. ஏன்னா மூன்று இந்தி பேசும் மாநிலங்கள்ல இப்ப நடந்த எலெக்ஷன்ல காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் சரிசமமான செல்வாக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது நாளைக்கு போஸ்ட் எலெக்ஷன்ல வந்து கர்நாடகா மாதிரியான சுச்சுவேஷன் ஏன் வந்து டெல்லியில வரக்கூடாது? ஜேடிஎஸ் ஆட்சியில உட்கார வச்சுட்டு காங்கிரஸ் கூட்டணி மந்திரி சேவை இல்லையா, அப்போ அவங்களுக்கு முதல்வர் பதவி கொடுத்துட்டு நாளைக்கு மாயாவதி அதே மாதிரியான ஒரு விஷயத்தை அங்க வைப்பாங்கல்ல டெல்லியில, நான் பிரைம் மினிஸ்டரா இருக்கேன் நீங்க ஆதரிங்கன்னு சொன்னா மோடியை வெளியில் நிறுத்தணும்னா வேற வழி இல்லைன்னும் போது இதெல்லாம் இந்த காம்ப்ரமைஸ்லாம் வருவாங்க. அதனால தான் போஸ்ட் எலெக்ஷன் வந்து ப்ரீ எலெக்ஷனோட முக்கியமான விஷயமா நம்ம இந்த தேர்தல் நம்ம பார்க்கிறோம்.
அதுக்காக தான் இப்போ stalin தயாராயிட்டாரா?
டெஃபினட்டா தயாராகிட்டாருன்னா என்னோட அபிப்பிராயம். ஏன்னா மோடி வேற பாஜக ஏன் சொல்றீங்க? பாஜகவோட நீங்க நேரடியாக சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஏன் சொல்லல? அதுதான் முக்கியம். அப்ப அதே தவிர நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு முக்கியமான விஷயம் பழைய நண்பர்கள்ன்றது வந்து அவர் இன்டைரக்டா வந்து அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் மோடி அழைப்பு கொடுத்திருக்காருன்னு தான் நான் அப்படிதான் பாக்குறேன்.
மோடி ஒரு கூட்டத்தில் அழைப்பு விடுக்க வாய்ப்பு இல்லை. நீங்க ஏற்கனவே சொல்றீங்க அதிமுக பாமக பேச்சுவார்த்தை இருக்கு, இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, மெதுவாக அவங்க சாஃப்டா இருக்காங்க. ஏற்கனவே பல தகவல் கசியுது, அதிமுகவுக்கும் பாமகவும் இடையே பேச்சுவார்த்தை ரொம்ப இறுதி நிலையில இருக்கு அப்படின்னு கூட சொல்லுது. அப்படிங்கிற சமயத்தில் அவங்கள பழைய நண்பர்களை ஏன் மோடி பார்க்கணும்?
டெஃபினட்டா அவங்க வந்து ஏற்கனவே கூட்டணி இருந்தாங்க மட்டும் இல்ல, திமுக காங்கிரஸ்க்கு எதிரான ஒரு பலமான கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம் வந்து பாஜகவுக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்க பாருங்களேன், 171 தொகுதி சவுத் இந்தியாவில் இருக்கு. 171 தொகுதி இன்னைக்கு வந்து 20 தொகுதியில தான் வந்து பாஜக இருக்கு, மற்ற தொகுதிகள் இல்ல. ஸோ தன்னுடைய நம்பர்ஸை வந்து அந்த இந்தி பேசும் மாநிலங்கள் நம்பர்ஸ் குறையும் போது நீங்க இங்க நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. கேரளாலே ஆகட்டும், ஆந்திராலே தெலுங்கு தேசம் வந்து முடியாதவங்களால, அங்க ஹைதராபாத்ல தெலுங்கானா ராஷ்டிர சமிதி இருக்கு, அங்கால முடியாது. அங்க வந்து ஒய்எஸ்ஆரோ டிஆர்எஸோ பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கே விரும்பல, ஆந்திராலையும் விரும்பல, கேரளாலையும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அப்போ தமிழ்நாடு மட்டும் தான் இருக்கிற அவைலபிளா ஒரே மாநிலம். ஸோ இந்த they will try their maximum best to have a கூட்டணி வித் அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான முயற்சிகள்ல ரொம்ப தீவிரமாக ஈடுபடுவாங்க. கிட்டத்தட்ட அவங்க பேசி முடிச்சிட்டாங்கிறதா விஷயம். ஆக்சுவலாக நாளைக்கு ஜஸ்ட் நாளைக்கு இன்னைக்கு அதிமுக இருந்து பல குரல்கள் வந்து வேண்டாம்னு சொன்னா கூட நாளைக்கு இப்போ இவர் சொன்னார் இல்லையா எடப்பாடி நல்லது செய்யறவங்களோட கூட்டணின்ட்டு, காங்கிரஸை விட பாஜக எங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்குன்னு ஒரு 10 காரணங்கள் அடுக்கிறதுக்கான அந்த விஷயத்தை அவங்க இப்ப எடுத்து வச்சிருப்பாங்க இந்த நேரம்.
தேமுதிக பிளே இருக்கா?
தேமுதிகவுக்கு செல்வாக்கு அவங்க குறைஞ்சு போனதுனால அவங்க இந்த கூட்டணியில் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க ஓட் பர்சன்ட் 12% இன்னைக்கு 2% வரையும் போயிடுச்சு ஆக்சுவலா. ஏன்னா விஜயகாந்த் உடம்பு சரியில்லை. பட் இந்த 2%ஐயும் அவங்க வந்து அதிமுக பாமக பாஜக கூட்டணியில் சேர்க்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் அதிமுக போகிறதுக்கு விரும்புவாங்கன்னா பாஜக நீங்க 2014 பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா பாஜக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாங்க. பாஜக, மதிமுக, பாமக, தேமுதிக. தேமுதிக நல்லாவே இருந்தது. இருந்துமே அவங்களால 2 இடங்களும் பெற முடிஞ்சது. அதுக்கு என்ன காரணம்னா திமுக அதிமுக இரண்டு பிராந்திய கட்சிகள் வந்து இன்னைக்கும் பலமா இருக்கிற கட்சிகள். அவங்க யாராவது ஒருத்தரோட கூட்டணி வச்சாதான் நீங்க அட்லீஸ்ட் ஒரு 5ஓ 6ஓ 7ஓ ஒரு சீட்டை வின் பண்ண முடியும். ஸோ அதை இப்போ உணர்றாங்க பாஜக. அதனால 2014 மாதிரியான சுச்சுவேஷன் கூட அவங்க விரும்புறது இல்லை. எதர் அதிமுக அதிமுக திமுக இல்லைன்றது போது அதிமுக தான். அதிமுக எப்படி அவங்க கூட்டணி அமைப்பாங்கிறதா இன்னைக்கு இருக்கிற சூழல்.
ரஜினி வாய்ஸ் தருவாரா?
ரஜினி வாய்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதாவது மோடி வந்து சீரியஸா ட்ரை பண்றாரு, ஏதோ ஒரு அந்த நாட்டை முன்னேற்றத்துக்கான இதுல முயற்சியில தீவிரமா இறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ரஜினி பொதுவாகவே வந்து ஒரு பாஜக ஆதரவாளர் ஒரு முதிரை ஏற்கனவே இருக்கும்போது நிச்சயமா அவர் வந்து பாராளுமன்ற தேர்தல் நெருங்குற சமயம், அவர் அசம்பிளி எலெக்ஷன் தான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். பாராளுமன்ற தேர்தல் நெருங்குறேன்னு சொல்ற இந்த சமயத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு மோடிக்கு ஆதரவான, மோடிக்காக நீங்க இன்னொரு பாஜக வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு குரல் கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காத இருந்தாலும் இருக்கலாம். கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
கட்சி ஆரம்பிப்பார் நினைக்கிறீங்களா?
இல்ல, கட்சி ஆரம்பிக்கிறது நிச்சயமா அசம்பிளி எலெக்ஷன் தான் அவர் வருவார். அவர் இப்போ தொடர்ந்து ஒரு படங்கள் ஒப்புக்கொள்றதை பார்த்தீங்கன்னா அந்த படங்கள்லாம் முடிக்கிறதுக்கும் அசம்பிளி எலெக்ஷன் 2021 வரத்துக்கும் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன்ல வந்து பார்ப்பார், இந்த எலெக்ஷன்ல கட்சிகள்லாம் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கு, யார் யார் என்ன பொசிஷன்ல இருக்காங்கன்னு அதை மானிட்டர் பண்றதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன். அந்த ஸ்கேலை பயன்படுத்தி தன்னுடைய வரலாமா வேண்டாமான்ற தீர்மானிக்கிற இதுலேயும் முடிவுலேயும் அவர் இருப்பார் ஆக்சுவலா.
பதில் என்ன பதில கருத்தை சொல்லிக்காக திரு பிரியன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதில் என்ன பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.